தமிழக அரசியலில் திமுக அரசு கடும் சிக்கலில் சிக்கியுள்ளது. சட்டம் ஒழுங்கு, karur சம்பவம், போதைப்பொருள் அட்டூழியம் என பல்வேறு சங்கடங்களில் சிக்கி தவித்து வருகிறது. திமுகவுக்கு ஏதாவது சிக்கல் வந்தாலே அவர்கள் உடனே கையில் எடுக்கும் விஷயங்கள் பல உண்டு. பிராமண எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு, தனி தமிழகம், ஹிந்தி எதிர்ப்பு, இதை வைத்து சமாளிக்கலாம் என்று நினைத்து வந்தார்கள். ஆனால் அதுவே இப்போது அவர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளது. tamilnadu சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா தாக்கலாக போவதாக பரவிய தகவல் பெரும் பரபரப்பை கிளப்பியது. அது வதந்தி என்று tamilnadu உண்மை சரிபார்க்கும் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. tamilnadu சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் karur துயரச் சம்பவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் சட்ட மசோதா tamilnadu அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நேற்றைய தினம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதல்வரின் முகாம் அலுவலகத்தில் நடைபெற்றதாகவும் திமுக சார்பில் வழக்கறிஞர்கள் வில்சன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டது. மேலும் இந்த மசோதாவின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஹிந்தி மொழியில் இருக்கக்கூடிய விளம்பர பதாகைகள், அரசு அலுவலகங்களில் உள்ள ஹிந்தி பெயர்கள் மற்றும் ஹிந்தி பெயரில் உள்ள முகவரிகள் ஆகியவை நீக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டது. மேலும் தேர்தல் வருவதையொட்டி திமுக இதனை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டன. இந்த தகவலை அடுத்து tamilnadu அரசின் இந்த நடவடிக்கை ஆபத்தானது என்றும் மொழியை அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாது என விமர்சனங்கள் எழுந்தன. இது பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஹிந்தி மொழிக்கு எதிரான சட்ட மசோதா எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. உண்மையில் தமிழக சட்டசபை ஹிந்தி மொழியை முழுமையாக தடை செய்யும் சட்டம் இயற்ற முடியுமா? பதில் இல்லை. மாநில அரசுக்கு சில அதிகாரங்கள் உண்டு. மாநில கல்வி திட்டத்தில் மாற்றங்கள் செய்யலாம். பள்ளிகளில் எந்த மொழியை கற்பிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கலாம். ஆனால் இந்தியா போன்ற நாட்டில் ஒரு மொழி மாநிலத்தில் தடை என்கின்ற சட்டம் இயற்றுவது சாத்தியம் இல்லை. அப்படி இயலுமென்றால் மத்திய அரசின் ராணுவ தளங்கள், அணு நிலையங்கள், விமான நிலையங்கள், ரயில் துறை இவை எல்லாவற்றையும் மாநிலம் தடுத்திருக்கும். ஆனால் அவை அனைத்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதனால் ஹிந்தி தடை சட்டம் என்ற பேச்சே ஒரு அரசியல் கோஷம் மாத்திரமே. karur சம்பவம் இந்தியா முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. இதை மடைமாற்ற ஹிந்தி எதிர்ப்பு என்ற கடைசி ஆயுதத்தை பயன்படுத்தலாம் என நினைத்திருந்த திமுக பல்டி அடித்து ஹிந்திக்கு ஆதரவு நிலை கொடுக்கும் நிலை வந்துவிட்டது. ஒரு காலத்தில் தமிழ்தாய்க்காக போராடுகிறோம் என்ற பெயரில் மக்கள் மனதை வென்ற கட்சி இன்று அந்த போராட்டம் உண்மையா என்ற கேள்விக்கே பதிலளிக்க முடியாத நிலையில் உள்ளது. அவர்களின் சொந்த வரலாறே இப்போது அவர்களுக்கு சுமையாகிவிட்டது. திமுக ஒரு காலத்தில் தமிழர் உணர்ச்சியை அரசியலாக்கிய கட்சி. அந்த கட்சி இன்று தன் சொந்த கோஷங்களையே வதந்தி என மறுக்கும் நிலை வந்துள்ளது.